அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் வர்ஷிக்கட்டுமாக. நாம் வாழும் இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல. ஒரு நாள் இதற்கு ஒரு முடிவு உண்டு என்று நம்புபவர்கள் நாம். உலக முடிவிற்கு முன்னோடியாயி பல பெரிய அடையாளங்கள் நிகழும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பித்துள்ளார்கள். அந்த அடையாளங்களில் மிக முக்கியமானது இமாம் மஹ்தி அவர்களின் வருகையாகும். அவர் நீதியையும் சமாதானத்தையும் கொண்டு உலகை நிரப்ப நியமிக்கப்பட்ட மாபெரும் தலைவர். ஆனால் அவருடைய வருகைக்கு சற்று முன்பு இந்த பிரபஞ்சத்திலேயே அசாதாரணமான சில மாற்றங்களும் அற்புதங்களும் வெளிப்படும். வானத்திலும் பூமியிலும் நிகழும் மனிதனின் சாதாரண தர்க்கத்திற்கு சிந்திக்க முடியாத அந்த பெரிய அடையாளங்களைப் பற்றித்தான் நாம் இன்று பேசப்போகிறோம். என்என்என் இவை வெறும் கதைகள் அல்ல, மாறாக வரவிருக்கும் ஒரு பெரிய சத்தியத்தை சுட்டிக்காட்டும் பலகைகள். விசுவாசிகளின் இதயங்களுக்கு நம்பிக்கையையும் மற்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையையும் கொடுக்கும் விதமாக பிரபஞ்சமே பேசும் தருணங்களாக அவை இருக்கும். அவற்றில் மிக முக்கியமானதும் முதன்மையானதுமாக அறிஞர்கள் விளக்கும் அடையாளம் வானத்திலிருந்து கேட்கும் ஒரு பெரும் சத்தம். அது ஒரு சாதாரண சத்தமாக இருக்காது. ஒரு ரமலான் மாதத்தின் பாதியை கடந்த ஒரு வெள்ளிக்கிழமை இரவில் உலகம் முழுவதும் கேட்கக்கூடிய வகையில் ஒரு பயங்கரமான சத்தம் வானத்திலிருந்து முழங்கும். உறங்குபவர்களை அது திடுக்கிட்டு எழுப்பும், நிற்பவர்களை அது அமரச் செய்துவிடும், அமர்ந்திருப்பவர்கள் பயத்தால் தரையில் விழுந்து விடுவார்கள் என்று ஹதீஸ்களில் வந்துள்ளது. மனித வரலாற்றில் அது போன்ற ஒரு சத்தத்தை அதற்கு முன்பு யாரும் கேட்டிருக்க மாட்டார்கள். அது ஒரு எச்சரிக்கையாக இருக்கும், ஒரு பிரகடனமாக இருக்கும். வரவிருக்கும் பெரிய மாற்றங்களின் தொடக்கத்தை குறிக்கும் ஒரு தெய்வீக மணி ஓசையைப் போல அந்தச் சத்தம் இருக்கும். என்னென்ன அந்த சத்தம் கேட்கும் அதே வருடத்தில் பூமி அதன் கோபத்தை வெளிப்படுத்த தொடங்கும். உலகின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக பூகம்பங்கள் ஏற்படும். இன்று போல் ஒன்றிரண்டு இடங்களில் மட்டும் ஏற்படும் நிலநடுக்கங்களாக அது இருக்காது. மாறாக உலகையே உலுக்கும் மனிதனால் உருவாக்கப்பட்ட கட்டடங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கும் சக்தி வாய்ந்த பூகம்பங்களின் தொடர்ச்சியாக அது இருக்கும். பூமி அதன் சமநிலையை இழந்தது போல் நடுங்கும். இது மனிதர்களின் மனதில் பெரும் பீதியை விதைக்கும். தாங்கள் எவ்வளவு நிசாரமானவர்கள் என்பதை அவர்கள் திரிச்செறியும் தருணங்களாக அது இருக்கும். வானத்தில சத்தமும் பூமியின் நடுக்கமும் ஒன்றாக வரும்போது காலம் அதன் இறுதிக்கட்டத்தை நோக்கிச் செல்கிறது என்பதை புத்தியுள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள். அடையாளங்கள் பூமியில் மட்டும் ஒதுங்காது. வானத்தை நோக்குபவர்களுக்கு மேலும் தெளிவான சான்றுகளை காண முடியும். சூரியனுடன் ஒரு மாபெரும் அற்புதமான அடையாளம் தோன்றும். அது என்னவென்று கிருத்தியமாய் விளக்கப்படவில்லை என்றாலும் சூரியனின் உதயத்திலோ அஸ்தமனத்திலோ அல்லது அதன் ஒளியிலோ இயல்பிலிருந்து மாறுபட்ட அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் ஒரு சான்று தென்படும். என் என் அதேபோல் கிழக்கு திசையிலிருந்து ஒரு பிரம்மாண்டமான நெருப்புச் சுவாலை வானில் தோன்றும். அது ஒரு சாதாரண காட்டுத்தீயோ அல்லது தீ விபத்தோ அல்ல. மாறாக வானத்திலேயே உருவாகும் ஒரு பெரிய நெருப்பாக அது இருக்கும். சுமார் மூன்று முதல் ஏழு நாட்கள் வரை அந்த நெருப்பு அணையாமல் வானில் நிலைத்திருக்கும் என்று கூறப்படுகிறது.
உலகிலுள்ள அனைவரும் காணக்கூடிய வகையில் வானில் ஒரு பெரிய அக்னி குண்டம் போல் அது எரிந்து கொண்டிருக்கும். அதை பார்க்கும் மக்களின் மனநிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் ஊகித்துக் கொள்ளலாம். என் என் இதே காலகட்டத்தில் கிழக்கு வானில் ஒரு பிரகாசமான வால் நட்சத்திரம் உதிக்கும். வரலாற்றில் வால் நட்சத்திரங்களின் வருகை பெரிய நிகழ்வுகளின் சூசன ஐயாக கருதப்பட்டுள்ளது. ஆனால் இமாம் மஹ்தியின் வருகைக்கு முன்பு தோன்றும் அந்த வால் நட்சத்திரம் அதன் ஒளியிலும் அளவிலும் இதற்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் சவிசேஷதையுள்ளதாக இருக்கும். சூரியன், நெருப்புவால் நட்சத்திரம் ஆகிய அனைத்தும் கிழக்கு திசையிலிருந்து தோன்றுவது வரவிருக்கும் மாற்றங்களின் மையம் அந்த பகுதியிலிருந்துதான் இருக்கும் என்பதற்கான சூசனையையும் அளிக்கிறது. இவை அனைத்திற்கும் புறமே ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்பூமியில் வந்ததிலிருந்து இன்று வரை நிகழாத வானியல் விதிகளையே வியக்க வைக்கும் இரண்டு பெரிய அடையாளங்கள் ஒரே ரமலான் மாதத்தில் நிகழும். அந்த ரமலான் மாதத்தின் பாதியில், அதாவது பதினைந்தாம் இரவில் ஒரு சூரிய கிரகணம் ஏற்படும். அதே ரமலான் மாதத்தின் இறுதியில் ஒரு சந்திர கிரகணமும் ஏற்படும். சாதாரணையாய் சூரிய கிரகணம் மாதத்தின் இறுதியிலும் சந்திர கிரகணம் மாதத்தின் மத்தியிலும் தான் ஏற்படும். ஆனால் இங்கே இந்த ஒழுங்கை மீறி ஒரே மாதத்தில் அசாதாரணமான முறையில் இந்த இரண்டு கிரகணங்களும் நிகழ்வது ஒரு தெய்வீக இடபடல் என்பதை தெளிவுபடுத்துகிறது. பிரபஞ்ச விதிகளின் உரிமையாளன் தான் தான் என்பதை அல்லாஹ் மனிதகுலத்திற்கு மீண்டும் ஒருமுறை நினைவூட்டுவதாக அது இருக்கும். நெஞ்சந்திரனுடன் தொடர்புடைய மற்றொரு அற்புதமும் நிகழும். வானில் ஒரு சான்றாக தொடர்ச்சியாய் மூன்று இரவுகளுக்கு சந்திர கிரகணம் தோன்றும். ஒரு இரவு நிகழ்ந்தாலே அற்புதமாக கருதப்படும் சந்திர கிரகணம் தொடர்ச்சியாக மூன்று இரவுகள் மீண்டும் மீண்டும் நிகழ்வது மனித அறிவை ஸ்தம்பிக்க வைக்கும் காட்சியாக இருக்கும். வான்கோள்கள் அனைத்தும் தங்களின் நிச்சித பிரமண பாதையிலிருந்து விலகி ஒரு பெரிய நிகழ்விற்கு சாட்சியாக தயாராவது போல் தோன்றும். என் என் இவ்வளவு வான அடையாளங்களுக்கும் பூமியின் நடுக்கங்களுக்கும் பிறகு இமாம் மஹ்தியை அடையாளம் காண்பதற்கும் அவருடைய சத்தியசந்ததையை உறுதிப்படுத்துவதற்கும் வேண்டியுள்ள மிகப்பெரிய பௌமிக அடையாளம் நிகழும். இமாம் மஹ்திக்கு எதிராக போர் செய்ய சுஃபியானியின் தலைமையில் ஒரு பெரிய சைன்யம் புறப்படும். மக்காவை லட்சியம் வைத்து வரும் அந்த சைன்யம் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையிலுள்ள பைதா என்ற பாலைவனத்தை அடையும் போது அந்த எதிர்பாராத சம்பவம் நடக்கும். பூமி பிளந்து அந்த சைன்யத்தை முழுமையாக விழுங்கிவிடும். ஒருவர் கூட தப்பாமல் ஒரு சைன்யம் முழுவதும் பூமிக்கு கீழ் அமிழ்ந்து போகும். இது இமாம் மஹ்தியின் பாதுகாப்பை அல்லாஹ் நேரடியாக ஏற்றுக்கொண்டான் என்பதற்கான மிகப்பெரிய சான்றாக அமையும். அன்பிற்குரியவர்களே, இந்த அடையாளங்கள் அனைத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது பயப்படுவதற்கல்ல, மாறாக சிந்திக்கவும் தயாராகவும் தான். நமது நம்பிக்கையை உறுதிப்படுத்தவும் நமது வாழ்க்கையை தூய்மைப்படுத்தவும் எப்போது வேண்டுமானாலும் வரக்கூடிய அந்த பெரிய மாற்றங்களை எதிர்கொள்ள மனதளவில் தயாராவதற்கும் இது ஒரு நினைவூட்டல். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் நேர்வழியில் நடத்துவானாக. இறுதி நாளின் பீகரதகளிலிருந்து அவன் நம்மை காப்பாற்றுவானாக. ஆமீன். இன்வா ஆகிரு தஃவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.